அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குமரி மாவட்டத்து அவியல் எப்படி செய்வது. குமரி மாவட்டத்துக்கு தனி சிறப்பு. அதுக்கு தேவையான காய்கறிகளை நம்ம முதல் வெட்டி வச்சுக்கலாம். பீன்ஸ், கேரட், பெரிய வெங்காயம், தக்காளி ஒன்று, சாம்பார் வெங்காயம், மாங்காய், கத்தரிக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணி கடாயை வைப்போம். வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய், அடுத்தது கடுகு, அடுத்த ரெண்டு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. இப்போ நம்ம வெட்டின காய்கறிகளை அதில் தட்டுவோம். எல்லா காய்கறிகளும் அதில் கொட்டிடலாம். இப்போ அதை அப்படிக்கே இப்படி காணி கிண்டி கொடுப்போம். அப்படிக்கா ஒரு வாட்டி, இப்படிக்கா ஒரு வாட்டி கிண்டி நல்லா எல்லாம் அதில் எண்ணெயும் படுற மாதிரி கிண்டி கொடுப்போம். அப்போ தான் அது ஒரு டேஸ்ட் வரும். இப்போ மஞ்சள் தூள், தேவையான கல்லுப்பு, அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றுவோம். தண்ணி ஊற்றிக்கிட்டு அதை ஒரு கிண்டு கிண்டி கொடுத்துட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அப்போ தான் அது இருந்து வேகும் நல்லா. ரொம்ப வேகக்கூடாது, ஒரு முக்கால் வேக்காடு. நல்லா வெந்தால் குழஞ்சி போயிடும். ஒரு முக்கால் வேக்காடு. இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். அது வேகட்டு நம்ம அதுக்கு இடையில அதுக்கு தேவையான மசாலா அரைச்சிடலாம். தேங்காய், நல்ல மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, பூண்டு, சாம்பார் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய். இதை வந்து மிக்சியில் ரொம்ப.